Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு உடல் நலம் பற்றிய பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த வயதிலும் வளராத உடல் பகுதி எது? விடை கண்கள். நாம் தூங்கும்போது கூட ஓயாமல் வேலை செய்யும் உறுப்பு எது? விடை இதயம். உடலில் எலும்பு இல்லாததும் ஆனால் வடிவம் மாற்றிக்கொள்ளும் உறுப்பு எது? விடை நாக்கு. மனித உடலில் வியர்வையை அதிகமாக வெளிப்படுத்தும் பகுதி எது? விடை உள்ளங்கை மற்றும் பாதம். நாம் மூச்சை இழுத்தாலும் வெளிவிட்டாலும் ஒரே நேரத்தில் மூடப்படும் பகுதி எது? விடை குரல்வளை மூடி. வயிறு காலியாக இருந்தாலும் அமிலம் சுரக்கும் உறுப்பு எது? விடை வயிறு. உணவு முழுமையாக ஜீரணமாகும் முக்கிய இடம் எது? விடை சிறுகுடல். நாம் மூச்சை உள்ளே இழுக்கும்போது மிக அதிகமாக வேலை செய்யும் தசை எது? விடை டயாப்ரம். வயிற்றில் உருவாகும் அமிலம் ஜீரணத்துக்காக மட்டுமில்லை, வேற என்ன வேலை செய்யும்? விடை பாக்டீரியா மற்றும் கிருமிகளை கொல்லும். வயிற்றில் அமிலம் இருந்தால் வயிறு தானே ஜீரணமாகாதது ஏன்? விடை மியூக்கஸ் லேயர் பாதுகாப்பு. கேஸ் உருவாக உணவு தேவையில்லாத நிலை எது?
விடை ஸ்வெல்லடு ஏர். என்சைம்கள் இல்லாமலே நடக்கும் ஒரே ஜீரண செயல்முறை எது? விடை கொழுப்பை சிதறடித்தல். மனித உடலில் அதிக எண்ணிக்கையிலான பாக்டீரியா உள்ள இடம் எது? விடை பெருங்குடல். கேஸ் அதிகமாக இருந்தால் தலைவலி கூட வர காரணம் என்ன? விடை வேகஸ் நர்வ் ஸ்டிமுலேஷன். உணவு இல்லாத நேரத்திலும் குடல் சுத்தம் செய்யும் இயக்கம் எது? விடை மைக்ரேட்டிங் மோட்டார் காம்ப்ளெக்ஸ். என்சைம்கள் வேலை செய்ய மருந்தை விட முக்கியமானது எது? விடை நேரம். கேஸ் இருந்தாலும் சிலருக்கு வெளியே போகாதது ஏன்? விடை பெல்விக் ஃப்ளோர் மசில் டிஸ்ஃபங்க்ஷன். ஜீரணம் சரியாக நடக்காததற்கு உணவை தவிர வேற காரணம் என்ன? விடை ஸ்ட்ரெஸ். வயிற்றில் அமிலம் சரியான அளவில் இல்லை என்றால் கேஸ் அதிகரிக்கும் காரணம் என்ன? விடை பாக்டீரியா கட்டுப்பாடு குறையும். உணவு சாப்பிட்ட உடனே மூச்சு திணறல் போல உணர்வு ஏன் வரும்? விடை வயிறு விரிவால் டயாப்ரம் மேலே தள்ளப்படுதல். கேஸ் உருவாவதில் நாக்குக்கு பங்கு உண்டா? விடை உண்டு. என்சைம்கள் சரியாக இருந்தும் ஜீரணம் தோல்வியடைய காரணம் என்ன?
விடை குடல் இயக்க வேகம் குறையும். கேஸ் அதிகமாக இருந்தாலும் வயிறு வலி இல்லாததற்கு காரணம் என்ன? விடை நரம்புகள் குறைந்த உணர்வு திறன். மனித உடலில் என்சைம்கள் மீண்டும் பயன்படுத்த முடியுமா? விடை முடியாது. கேஸ் பிரச்சனைக்கு உணவுக்கு வெளியே உள்ள மிக முக்கிய காரணம் எது? விடை சாப்பிடும் வேகம். குடலில் எந்த பகுதி சரியாக வேலை செய்யவில்லை என்றாலும் சத்தான உணவு சாப்பிட்டாலும் உடல் சோர்வு வரும்? விடை இலியம். நல்ல ஜீரணம் இருந்தாலும் சிலருக்கு தொடர்ந்து வாயு துர்நாற்றம் ஏன் வரும்? விடை குடலில் அல்ல, நாக்கின் முன்பகுதியில் உள்ள பாக்டீரியா காரணமாக. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.